Welcome to T S S studios. My friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு நெகிழ்ச்சியான விஷயம், ரொம்ப அருமையான மனிதாபிமானமான ஒரு விஷயம் சமீபத்தில் எனக்கு ஏற்பட்டது. கோயம்புத்தூர் ராம்நகரில் கோகலே ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டியூட்டி பெய்ட் ஷாப் பல வருஷமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்குது. அங்கே ஒரு பொருள் வாங்குறதுக்காக விசாரிக்கிறதுக்காக போனேன். வெயில், நல்ல வெயில். கதவை திறந்துட்டு உள்ளே போனோன்னா யாருமே இருக்கிற மாதிரி தெரில, யார் இருக்காங்கன்னே தெரில. திடீர்னு ஒரு குரல் மட்டும் கேட்டது, வணக்கம் வாங்க அப்படின்னு ஒரு ஆணித்தரமான குரல், கணீர்னு வெண்கல குரல் கேட்டது. அந்த திசையில் பார்த்தா ஒரு பெண்மணி, முகமதிய பெண்மணி. அவங்க அந்த புர்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கருப்பு உடையெல்லாம் அணிஞ்சு முகம் மட்டும் தெரிகிற அளவுக்கு அங்கே உள்ளேருந்து வராங்க. அந்த கடைசியிலேருந்து, அந்த கடையினுடைய கடைசியிலேருந்து வராங்க. இந்த குரலை கேட்டவுடனே எனக்கு பெரிய ஒரு உற்சாகம். இவ்வளோ ஒரு மரியாதை, இவ்வளோ ஒரு அன்பான ஒரு வரவேற்பு, உபசரணை அப்படின்னு. அப்புறம் இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி ஒரு சின்ன பொருள் வாங்கலான்னு வந்தேன், அது எங்ககிட்ட இருக்குங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இந்த ஐட்டம் நம்மக்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சரி போன்னு சொல்லலை அவங்க. இந்த எதிர்த்தாப்புல நாலு கடை தள்ளி இதே மாதிரி ஒரு டியூட்டி பெய்ட் ஷாப் இருக்குங்க, அங்கே போய் கேளுங்க. அங்கே இல்லை அப்படின்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் கிராஸ்கட் ரோடில் ஏதாவது ஒரு நாவல்ட்டி ஸ்டோரில் ட்ரை பண்ணி பாருங்கள், அநேகமாக அங்கே இருக்கலாம், இல்லைன்னா வேறு பாருங்கள் அப்படின்னு. ரொம்ப நன்றிங்கன்ட்டா வாங்க போய்ட்டு வாங்க அப்படின்னு ரொம்ப அன்பாக அனுப்பிச்சி விட்டாங்க. இது ஒரு ஒரு பகுதி தான். சரின்னு வண்டி எங்கேயே நிறுத்திட்டு நாலு கடை தானே சொன்னாங்கன்ட்டு அப்படியே முள்ள நடந்து போனேன். நாலஞ்சு கடை தள்ளி அங்கே ஒரு டியூட்டி பெய்ட் ஷாப் இருக்குது ஆப்போசிட் சைடில். அங்கே போனால் அவங்க ஒருத்தர் இருக்கார் கடையில், அவரும் முகமதியர். நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு. அது நீங்கள் கேட்குற மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் ஹை ரேஞ்சில் இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தார் அவர். அப்போ நான் சொன்னேன், நான் இங்கே பக்கத்து தெருவில் தான் குடியிருந்தேன் ரொம்ப நாளாக, இப்போ தான் தள்ளி போயிட்டேன். அந்த டியூட்டி பெய்ட் ஷாப்பில் போய் கேட்டேன், எனக்கு அது இருக்கிறது ரொம்ப நாளாக தெரியும், உங்கள் கடை இங்கே இருக்கிறது எனக்கு தெரியல, அந்த அம்மா தான் சொன்னாங்க அந்த கடையில் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமாங்க, அவங்க கடையில் தான் நான் பதினேழு வருஷமாக வேலை செஞ்சேன். இப்போ தனியாக இங்கே வந்து ஏழு எட்டு வருஷம் ஆக போகுது. அவங்க தான் எங்கள் முதலாளிங்கிறார். ஆமாங்க, அவங்கக்கிட்ட தான் இருந்து நான் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கேன், அவங்க தான் எங்கள் ஓனர். நீங்கள் அடுத்த தெருவில் எங்கே இருந்தீங்கன்னு அதெல்லாம் பொ பொதுவாக விசாரித்து பேசிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். எனக்கு இப்போ பொருள் வாங்க போன விஷயம் மறந்து போச்சு, அதை பற்றிய சிந்தனையெல்லாம் காணும்.
இந்த காலத்தில் தன்கிட்ட வேலை செஞ்சு தனியாக கடை வச்சவரை ஒரு பழைய முதலாளி அடையாளம் காட்டுறாங்க. அங்கே போய் வாங்குங்க அப்படிங்கிறாங்க, கேளுங்க, இருந்தால் வாங்கிட்டு போங்கங்கிறாங்க. பெரிய விஷயமா தெரிஞ்சது எனக்கு. ஏன்னா இன்றைக்கி போட்டி போட்டி உலகத்தில் பக்கத்து கடையில் விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சால் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. தெரியலைங்க, அது எங்கே கிடைக்கும்னு தெரியலைங்க, நம்மகிட்ட இல்லைங்க, அவ்வளோதான் ஒரே வார்த்தை. பக்கத்து கடை வேறு கடையாக இருக்கும், அதில் இருக்கும், நம்ம அங்கே கேட்க மாட்டோம். நம்ம நோக்கம் இப்படி தான், இந்த கடையில் தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு முடிவோடு தான் நம்ம போகிறோம். ஆனால் இந்த முதலாளியினுடைய பண்பாடு அதை மீறி அவர் வந்து தனியாக வந்து ஏழு எட்டு வருஷம் கழிச்சும் ஆமாங்க அவங்க தான் எங்கள் முதலாளின்னு சொல்கிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஏன்னா இவரும் இப்போ முதலாளி ஆகிட்டார். அன்னைக்கு வேலை செஞ்சுருக்கலாம், இன்றைக்கி இவர் ஒரு தனியாக ஒரு கடை வச்சு அதுக்கு இவர் தான் முதலாளி. ஆனால் இன்னும் அவங்கள தான் முதலாளின்னு சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு மனிதாபிமானமான விஷயம், நெகிழ்ச்சியான சம்பவம் எங்கேயாவது எப்போயாவது நடக்குது. அடிக்கடி நடக்குதா இதெல்லாம்? கேள்விப்படுறீங்களா? நான் கேள்விப்படல. அதனால தான் இந்த விஷயத்தை அந்த இரண்டு அழகான அருமையான மனித உள்ளங்களை, அந்த எண்ணங்களை, அந்த சிந்தனைகளை, அந்த சிறப்பான முடிவெடுக்கும் திறன் கொண்ட அந்த இரண்டு ஆத்மாக்களையும் உலகுக்கு சொல்லணுங்கிறது என்னுடைய ஆசை. சொல்லிட்டேன். இதுதான் இன்றைக்கி விஷயம். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் நம்ம இதை கடைப்பிடிக்கலாங்கிறது என்னுடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? ஆ உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.